பூஜை அறை வாஸ்துபடி எந்த மூலையில் இருக்கக்கூடாது? உதாரணத்திற்கு வந்து உங்களுக்கு வந்து இது east, west, north, south. So இதில் வந்து பெரும்பகுதியானவர்கள் இந்த agnimoolai சார்ந்த பூஜை அறை சொல்லப்பட்டிருக்கு. அக்னி மூலைக்கு உண்டானவர் south ஈஸ்டுக்கு உண்டானவர் யாருன்னா சுக்கிரன், அசுர குரு. இந்த மூலையில் அக்னி மூலையில் அடுப்படி மட்டுமே இருக்கணும், இல்லைன்னாக்கா மாடிப்படி இருக்கலாம். கழிவறையே இருக்கக்கூடாது. அங்கே கொண்டு போய் பூஜை அறை வைக்கலாமா? நோ. வடமேற்கு north west வாயு மூலைக்கு உண்டான கிரகம் யாரு? சந்திரன். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசி போகிறதுக்கே த்ரீ டேஸ் தான் ஆகும். இந்த மூலையில் கொண்டு போய் கழிவு toilet பாத்ரூம் தான் வைக்க சொல்லியிருக்கு, septictank போட சொல்லியிருக்கோம். இந்த மூலையில் கொண்டு போய் நம்ம பூஜை அறை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து south ஈஸ்ட்லையும் north வெஸ்ட்லையும் பூஜை அறை தவிர்ப்பது சிறப்பு. வணக்கம்.